கோட்டைக்கு மேலே எவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போக போக பார்க்கலாம். மேலே பாருங்க, போகிறதுக்கான வழி இது. ஸோ மேலே போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஸோ குரங்குகள் வந்து எதிர்க்கு எதிர்க்கு வரும். ஸோ நம்ம கையில் எதனா வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக பிடுங்கிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பேக்கை மாட்டின்னு போகிறது அவ்வளோ சேஃப்டி. கையில் வந்து கேரி பேக்கு, பிளாஸ்டிக் பொருள்கள்லாம் எடுத்துன்னு போகாதீங்க, முடிஞ்ச வரையும் தவிர்த்துருங்க. மலை ஏறி மேலே வரீங்க அப்படின்னா சுற்றி பார்க்குற இடம் மலை மேலேயும் இருக்குதான். ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து வயசானவங்க, சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இட்டு நீங்கள் மேலே வர வேண்டாம். ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சரி, வேறு வழியில் வந்துட்டோம் அப்படின்னா ஸோ உட்காந்து போகிறதுக்கான அழகான இடத்தெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் உட்காந்துட்டே போகலாம். ஸோ ஓய்வு எடுக்கிறதுக்கான இடம் இது. ஸோ அழகாக நீங்கள் வந்து உட்காந்துட்டு ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் அடுத்த இடத்துக்கு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இடத்துக்கு நடந்து போகலாம். ஸோ இது வந்து பார்க்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து சின்ன பீரிங். இது பெரிய பீரிங் வந்து மலை உச்சியில இருக்கு. ஸோ இந்த துளை இருக்கு இல்லையா, அந்த துளையில தான் நெருப்பு வைப்பாங்க. ஸோ நெருப்பு வச்சோம் அப்படின்னா பீரிங் வந்து வெடிச்சு ஸோ எதிராளியை வந்து தாக்கும். ஸோ இந்த பீரிங் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதை விட பிரம்மாண்டமாக மேலே இருக்கும். ஸோ அழகாக இருக்கும். இதை விட இன்னும் 2-3 மடங்கு பெருசாக இருக்கும். சின்ன பீரிங்கை பார்த்துட்டு அப்படி நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு கோவில் இருக்கு. ஸோ அந்த கோவிலை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இங்கே வந்து மூலவர் இருப்பான்னு சொல்லிட்டு மூலவர் கிட்ட போனேன். ஸோ உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா மூலவர் வந்து ஸோ சிலைகள் இல்லை. ஸோ அந்த இடம் இருந்ததுக்கான தடம் மட்டும் இருக்குது. மூலவர் இருந்ததுக்கான தடம் இருக்குது, ஆனால் மூலவர் இல்லை. ஸோ அங்கே வந்து திண்ணை மாதிரியான அமைப்பு இருக்குது. மூலவர் இருந்த இடம் இது. ஸோ ஆனால் மூலவர் இல்லை. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வவ்வால், ஸோ என்னென்னமோ இருக்கும் போல். ஸோ ஸ்மெல்லு வந்து ஹெவியாக இருந்தது. ஸோ நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா மாஸ்க் போட்டு உள்ளே போங்க, சுத்தமாக முடியல. இந்த ஸ்மெல்லு தாங்காம தான் கடவுளே வெளியே போயிட்டு இருப்பார் போல. ஸோ சுத்தமாக முடியலைங்க, அந்த அளவுக்கு ஸ்மெல்லு. ஸோ இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வியூ வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த வியூ பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த இடத்த பார்க்க போயிடலாம். ஸோ அதுக்கப்புறம் மலை மேலே ஏற வேண்டியதுதான். அடுத்த இடம்னா அடுத்த இடத்த நம்ம மலை மேலே ஏற வேண்டியதுதான். ஸோ இது வந்து மலைக்கு உண்டான பாதை இது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாழடைந்த குளம் இருக்குது. இந்த குளத்தை தாண்டி போனீங்க அப்படின்னா கமலவல்லி ஆலயம் இருக்குது. ஸோ அந்த ஆலயம் வந்து வழிபாட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து நான் வந்து ஷார்ட் video வில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஏற்கனவே video வந்து பெருசாக லென்த்தாக போயின்னு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து இழுவை பாலம். அந்த காலத்தில் வந்து அப்போவே இழுவை பாலம். இப்போ எதிரிகள் வந்தாங்கன்னா ஸோ இந்த பாலத்தை வந்து மேல் நோக்கி தூக்கிடுவாங்க, எதிரிகள் வந்து இது உள்ள விழுந்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா இழுவை பாலத்தை வந்து மாற்றி செயற்கை பாலமாக மாற்றிட்டாங்க. ஸோ நம்ம வந்து சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரலாம். ஸோ நீங்கள் எட்டி எட்டி பார்த்து கீழே தவறிட்டு போறீங்க. ஸோ நீங்கள் வந்து சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. ஸோ பார்த்து மெதுவாக போங்க, ஓடாதீங்க. ஸோ அந்த பாலத்தில் நடக்கும்போது கொஞ்சம் யாருக்கா இருந்தாலும் ஒரு திக்கு திக்குன்னு இருக்கும். ஸோ பாலம் அந்த இடத்துல உடஞ்சிருமோ அந்த எனக்கு அந்த மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் நடந்தீங்க நீங்கள் போயிட்டு அந்த இடத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போன அனுபவத்தை ஸோ கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்துக்குங்க. மேலே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பாலம் வந்து இப்படி தான் இருக்கும். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க அந்த காலத்துலேயே. அந்த மேலே வியூ வந்து இப்படி தான் இருக்கும். செங்கற்களாலே செஞ்சுருக்காங்க. அதாவது மேல் தளம் வந்து ஒட்டினதெல்லாம் செங்கற்களாலே இருக்குது. அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் மேலே ஏறி பார்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஏன்னா ஸோ நம்ம சேஃப்டி தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். மலை கீழே வந்து நம்ம நெற்களஞ்சியம் பார்த்தோம். அதாவது நெல்லை வந்து சேமிச்சு வைக்கிற இடம், தானியம் சேமிச்சு வைக்கிற இடத்த பார்த்தோம். ஸோ அதே மாதிரி தான் மேலே, அதாவது மலை மேலே வந்து தானியம் சேமிச்சு வைக்கிற இடம் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அப்படி போனோம் அப்படின்னா ஸோ அங்கே போகிற வழியில் வந்து சின்ன சின்ன குன்று மாதிரி இருக்கும். ஸோ அந்த குன்று என்ன அப்படின்னா ஸோ அங்கே வந்து பாதுகாவலர்கள் வந்து அங்கே தங்கியிருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கும் பொழுது எதிரிகள் வந்தாங்கன்னா ஸோ அங்கேருந்து அவங்க வந்து பார்க்குற இடமா அந்த இடம் வந்து இருக்கு. ஸோ இங்கே வந்து நிறைய பள்ளங்கள் வந்து காணப்படுது. அதாவது சுரங்கம் போகிற மாதிரியான பகுதி வந்து இங்கே இருக்கு. ஸோ அது சுரங்கமா எனக்கு கன்ஃபார்ம் தெரியல. ஸோ மலை கீழே வந்து மண்டபம் இருக்கு. ஸோ அது வந்து ஓகே. மலைக்கு மேலே கட்டியிருக்காங்க அந்த மண்டபம்லாம்.
கீழே இருக்கிற அந்த தூண் ஃபுல்லாமே கருங்கல். அந்த கருங்கல் எப்படி தான் மேலே எடுத்து வந்திருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அது வந்து 10 பேர் சேர்ந்தா கூட அந்த கருங்கலை தூக்க முடியாது, அந்த அளவுக்கு வெயிட்டு. ஸோ அது வந்து மலை மேலே எடுத்துட்டு வந்து இந்த கோட்டை கட்டியிருக்காங்க. அது வந்து பெரிய விஷயம். ஸோ இந்த கருவூல மண்டபத்தை வந்து அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ஸோ ஆனாலும் சிதைந்து கொண்டு இருந்தாலும் ஸோ இது வந்து பெரிய விஷயம். இந்த அளவுக்கு கட்டியிருக்காங்கன்னா அது வந்து நம்ம பாராட்டத்தக்க விஷயம். ஸோ இது வந்து அவ்வளோ அழகான முறையில் கட்டியிருக்காங்க. ஸோ அது நாளடைவில் சிதைந்து போய் இருக்கு. மண்டபம் வந்து காலி மண்டபமாக இருந்தாலும் அதோட கட்டமைப்பு அவ்வளோ அழகாக இருக்கு. ஸோ இந்த மலை மேலே ஏற ஏற தண்ணி தாகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 2 லிட்டர் வாட்டர் can இருந்தாலும் தண்ணி வந்து காலி ஆகிடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம தண்ணி இல்லாத நேரத்தில் இங்கே வந்து தண்ணி இருக்கு இந்த மலை மேலே. ஸோ அதாவது சுனை எனப்படுகிற மலையோடைய அந்த பாறை ஊத்துலேருந்து வர தண்ணி இருக்கு. இந்த மண்டபத்தை சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து அந்த சுனை இருக்கிற அந்த இடத்துக்கு போவோம். அதாவது அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போவோம். ஸோ ஒரு மாதிரி குழுவாக இருக்கும் அந்த இடம். ஸோ கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். ஸோ நம்ம போகிற வழி இதுதான். அந்த சுனை வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நான் கூட தண்ணி இல்லைன்னு நினச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் தூரம் கிட்ட போயிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 பேர் உள்ளே போகிறாங்க இல்லையா, ஸோ இந்த இடத்துல தான் தண்ணி. ஸோ கொஞ்சம் நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இந்த இடம். ஸோ ஒருத்தர் மேலே வராரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம உள்ளே போவோம். இதில் என்ன ஒரு காமெடி அப்படின்னா, பக்கத்தில் வந்து கீழே இறங்கிட்டேன். கீழே இறங்கி கண்ணாடி தான் போட்டுன்னு இருக்கேன். ஸோ பட் தண்ணியே இல்லாத மாதிரியே இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தேன், தண்ணி எங்கே தண்ணி எங்கே அவங்க பக்கத்தில் இருந்து கேட்டேன், எங்க தண்ணி இதே இருக்கு பாருங்க, இதே இருக்குங்கன்னாங்க. ஸோ உங்களுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதான்னு பாருங்க. பார்த்தா வெறும் கருங்கல் பாறை மாதிரி தானே இருக்குது. ஏன்னா தண்ணி தெரியுதா? தண்ணியே இல்லாத மாதிரி தானே இருக்குது. ஆனால் தண்ணி இருக்குங்க உண்மையிலே. கையை வச்சு வச்ச கையை, அதாவது கையை கீழே வச்சு தண்ணில் வந்து தண்ணி இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தண்ணி அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன். ஸோ தண்ணி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ தண்ணி பார்க்குறது தான் இந்த கல்லுங்களுமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலே தண்ணி வந்து பியூராக இருக்குது. ஸோ சுத்தமான தண்ணி அவ்வளோ அழகாக நல்லா இருக்குது. ஸோ நம்ம அசுத்தம் பண்ணாமல் இருந்தால் சுத்தமான தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அண்ணன் ஒருத்தர் வந்து இருந்தார். ஸோ அவர்கிட்ட கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். ஸோ அவர் வந்து வாட்டருக்கான தண்ணி கொண்டு கொடுத்தாரு. ஸோ அதை குடிச்சு பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நானும் தண்ணி குடித்தேன். ஸோ நல்லா தான் இருக்குது. மண்டபம் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த மண்டபம் இருக்கும். ஸோ ஆனால் வந்து கீழே கட்டணும். ஸோ அது வந்து ஓகே. ஸோ கீழே கட்டிட்டோம். ஸோ மேலே வந்து கட்டுறது அவ்வளோ சிம்பிளான விஷயம் இல்லை. மலை மேலே கட்டுறது இந்த காலத்தில் மலை மேலே இப்படி ஒரு இடம் கட்ட முடியுமா அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கருங்கல் பாறை, அந்த சுண்ணாம்பு, ஸோ அதெல்லாம் எப்படி மேலே தூக்கிட்டு வந்திருப்பாங்க, எப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்க, எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம். அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா மணிக்கூடு பக்கத்தில் வந்து கோவில் இருக்கும். ஸோ அதை இங்கேருந்து பார்த்தாலே கரெக்டாக க்ளீனாக தெரியும். ஸோ இந்த இடத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளீனாக தெரியும். இந்த கோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கோவில் வந்து ரங்கநாதா கோவில். ஸோ இது வந்து அந்த கோவில் வந்து பார்க்கறதுக்கு மூலவர் வந்து உள்ளே இல்லை. ஸோ இருந்தாலும் அந்த கோவில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவிலை எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, அந்த ஜன்னல் இருக்குது இல்லையா, அந்த ஜன்னல் வந்து கருங்கல்லாலே செஞ்சுருப்பாங்க. ஸோ நான் மேலே போய் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். கருவறைக்கு போனால் கருவறையில் சாமி இருக்க மாட்டாங்க. ஸோ ஜன்னலை வந்து நல்லா பெருசாக கேப்பாக விட்டு, அதாவது இடைவெளி விட்டுருந்துருக்கலாம். ஆனால் இடைவெளி விடாமல் ஜன்னலாகவே செஞ்சு, ஸோ அவங்க வந்து துளையிட்டு, அதாவது கருங்கல்லாலே குடஞ்சி ஜன்னல் செஞ்சுருக்காங்க.
ஸோ மேலே ஏறிட்டோம், மலை மேலே உச்சி மேலே நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து இந்த வியூ பாருங்கள். ஸோ கீழே, அதாவது கீழேருந்து மேலே பார்த்துருப்போம். இப்போ மேலேருந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா வியூ வந்து இப்படி தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற மணிக்கூடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மணிக்கூடு உள்ளே போயிட்டு ஸோ அங்கே வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேல் தளத்தில் வந்து மணிக்கூடுலாம் இல்லை. ஸோ பார்க்கறதுக்கு அந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கோவிலையும் அந்த மணிக்கூடையும் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய அந்த பீரங்கி இருக்கும். ஸோ அந்த பீரங்கிக்கு அழகான அந்த மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இருக்கிறதுலே வியக்கத்தக்க விஷயம் அப்படின்னா இந்த இரும்பு எப்படி மேலே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்றது தான். ஸோ மேலே வந்து அந்த அளவுக்கு அந்த வெல்டிங் வைக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க, ஸோ இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ இங்கேருந்து சுட்டாங்க அப்படின்னா மலைக்கு அந்த சைடில் யார் வந்தாலும் காலி ஆகிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கேருந்து கரெக்டாக குறிப்பார்த்து அடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பீரிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இன்னமும் சிதலம் அடையாமல் அப்படியே நீட் அண்ட் ஸ்வீட்டாக அழகாக இருக்குது. ராஜா கோட்டையை ஓரளவுக்கு நம்ம சுற்றி பார்த்தாச்சு. ஸோ மேலே ஏறி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பார்த்தாச்சு. உங்களுக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பாருங்கள். இந்த video பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much for வாட்சிங்.